வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாப்பிக்கை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ணலாம். முதல் டாப்பிக்கு, மதுரையில் நடந்த பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் ரெண்டு பேர் ரெண்டு பேருடைய பேரை உச்சரிக்கும் போது தான் சவுண்டு எகிரி இருக்கு, கரகோஷம் பறந்துருக்கு, விசில் சவுண்டு விண்ணை பிளந்திருக்கு. ரெண்டு பேருடைய பேரை சொல்லும்போது ஒருத்தர் அண்ணாமலை, முன்னாடி போட்ட வீடியோலேயே சொல்லிட்டேன், அண்ணாமலை இப்போ எந்த பதவியிலையும் கிடையாது. ஆனால் அவர் முன்னாடி மாநில தலைவராக இருந்தப்ப தான் கட்சி நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி அப்படிங்கிற நிலைமையிலிருந்து பன்னெண்டு விழுக்காடு ஓட்சார் இருக்கக்கூடிய கட்சியாக மாறினுச்சு. அவ்வளோ பெரிய வளர்ச்சியை அண்ணாமலை தமிழகத்தில் உருவாக்கியிருக்காரு பாஜகவுக்கு. அதனால அண்ணாமலையுடைய பேர், அது மட்டும் இல்லாமல் திராவிட கட்சிகளை மொத்தமாக எதிர்க்கிறாரு. அதனால அண்ணாமலைக்கு ஃபேன் ஃபாலோயிங்ஸ் கூட. அதனால அண்ணாமலையுடைய பேரை யார் எப்போ உச்சரித்தாலும் விசில் சவுண்டு பறந்துச்சு நேற்று நடந்த மீட்டிங்கில். ரெண்டாவது நபர் யார் தெரியுமா? H ராஜா அவர்கள். எத்தனை வருடங்கள் அரசியல் அனுபவம் அவருக்கு இருக்கு. ஆனால் துரதிருஷ்டவசமாக ஒரு வாட்டி கூட அவர் தமிழக பாஜகவுடைய தலைவராக இருந்தது இல்லை. அப்படி இருந்தாலும் எவ்வளவோ மாநில தலைவர்களுக்கு கீழே அவர் வேலை பார்த்துருக்காரு, எக்ஸ்பீரியன்ஸ் கூட. ஆனால் அவரோட வயசு குறைவான பலர் ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காங்க. அப்படி இருந்தாலும் அந்த தலைவருக்கு எதிராக வேலை பார்க்கறது, ஒரு டீமை உருவாக்கிட்டு அந்த தலைவருக்கு எதிராக நடக்கிறது, இது மாதிரியெல்லாம் H ராஜா பண்ணதே கிடையாது. H ராஜாவை பொறுத்த வரைக்கும் கொள்கை, கொள்கைக்காக உசுரே விடுறவர் அப்படின்னு அப்படிங்கிறது இந்துத்துவா கொள்கை. இப்போ கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடியவர் H ராஜா. அதனால அவருடைய பேரை எந்த இடத்துல யார் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அப்பையும் விசில் பறந்துருக்கு. ஒன்று அண்ணாமலை, இன்னொன்று H ராஜா அவர்கள். இவங்களுக்கு தான் நேற்று நடந்த மீட்டிங்கில் பயங்கர ஸ்டாண்டிங் ஓவேஷன் அதிகமாக கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மூன்று அதிநவீன உளவு விமானங்கள் வாங்க முடிவெடுத்திருக்காங்க. மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் முடிவெடுத்திருக்காங்க. பத்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மூன்று அதிநவீன உளவு விமானங்களாம். இந்த உளவு விமானங்களை வச்சு எதிரி நாட்டுடைய ரேடார் நிலைகள், வான் பாதுகாப்பு மையங்கள் உள்ளிட்டவற்றை வானத்திலிருந்தே துல்லியமாக கண்டுபிடிச்சு தாக்கி அழிக்க முடியும் அப்படின்னு இப்போ மூன்று உளவு விமானங்கள் வாங்கப்பட இருக்கு. நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வாங்க போறாங்களாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? TIMES OF INDIA வெளியிட்ட அதிர்ச்சி REPORT. ஆர்சிபி வெற்றி கொண்டாட்டம் நடந்துச்சுல, கூட்ட நெரிசல்ல பதினோரு பேர் இறந்து போனாங்களே. ஜூன் மூணாம் தேதி ஃபைனலில் ஆர்சிபி ஜெயிக்கிறாங்க. ஒரு வாரம் தள்ளி இது மாதிரி வெற்றி கொண்டாட்டத்தை வச்சிருந்தா கூட அவ்வளோ கூட்டம் கூடியிருக்காது. ஆனால் ஜூன் மூணாம் தேதி ஃபைனலில் ஜெயிச்சு ஜூன் நாலாம் தேதியே அவசர அவசரமாக வெற்றி கொண்டாட்டம் நடத்த நடந்தது தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு நிறைய பேர் பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. இதில் இன்னும் பெரிய டிபேட் என்னன்னா, ஒரு டாப் காப் இருக்கார்ல, அவர் கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கு முன்கூட்டியே வார்னிங் கொடுத்துருக்காரு. இது மாதிரி இந்த வெற்றி கொண்டாட்டம்லாம் நடத்தினா டெஃபினட்டாக வந்து ஒரு ப்ராப்பரான அரேஞ்ச்மெண்ட்ஸோடு வந்து நடத்தணும். அப்படி இல்லைன்னா க்ரௌடை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, க்ரௌடு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்னு ஒரு போலீஸ் அதிகாரி கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கு முன்கூட்டியே வார்னிங் கொடுத்துருக்காரு, கடிதம் எழுதியிருக்காரு. ஆனால் அந்த கடிதத்தை புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய டிபேட் நடந்திருக்கு. லெஜிஸ்லேச்சர் செக்யூரிட்டி இன்சார்ஜ் இருக்கார்ல, அவர் secretary of the department of personnel and administrative reforms, அதனுடைய செக்ரட்டரிக்கு அவங்க பேர் வந்து சத்தியவதி, அவங்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் தான் லேக் கணக்கில் வந்து ஆர்சிபிக்கு நாடு முழுவதும் இருந்து ஃபேன்ஸ் இருக்காங்க. இது மாதிரி திடீர்னு இப்படி ப்ராப்பர் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இல்லாமல் வெற்றி கொண்டாட்டம்லாம் அறிவித்தா லட்சக்கணக்கில் வந்து அந்த கிரிக்கெட் ரசிகர்கள் வந்து கூடுவாங்க, க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுறதுல பிரச்சனை இருக்கும், செக்யூரிட்டி ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுத்து கடிதம் எழுதியிருக்காரு. ஆனால் அதை சீரியஸாக எடுத்துக்கல கர்நாடகா கவர்மெண்ட்டு. இப்போ இப்போ இந்த விவகாரம் நேஷனல் மீடியாக்களில் வெளியாகி பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.